ஆனா காரைக்காலம்மையார் சொல்லுகிறார்கள், நானு எனக்கு மொழி பயின்ற பின், எனக்கு பேசத் தெரிந்த உடனேயே நான் சொன்ன முதல் மொழி நமச்சிவாயம் என்று சொல்லுகிறார்கள். பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன். அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படி சிவன் மேலே விவரம் தெரிந்த நாள் முதலாக அன்பு செலுத்தி அவன் மீதேயே பக்தி செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பாங்கை இளம்பராயத்திலேயே பெற்றிருந்திருக்கிறார்கள். அவருடைய வாழ்விலேயே மிகச்சிறந்த திருப்பமாக அல்லது நுட்பமான திருப்பமாக கருதப்பட்டது அந்த மாம்பழ சமாச்சாரம் தான். என்னவோ தெரியல, சிவனுக்கு இந்த மாம்பழத்துக்கு எப்பவுமே ப்ராப்ளம் போல இருக்கு. இங்கேயும் அதே ப்ராப்ளம் தான். கணவன் தன்னை பார்க்க வந்தவர் கொடுத்த 2 பழங்களை கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறான். கதை உங்களுக்கு தெரியும், நான் நுட்பத்தை தான் பேச விரும்புறேன். பரமதத்தன் அனுப்பி வைத்த 2 பழங்களையும் எடுத்து பத்திரமா வச்ச அந்த அம்மையார். அவரை பார்க்க வந்தவர் கொடுத்த பழங்கள் அது ஒரு மரத்து பழங்கள். புனிதவதியாருடைய தந்தை தனதத்தன் இருக்கிறானே, தன்னுடைய மகளை பிரிய மாட்டாமையினாலே என்ன செய்தா, மருமகனை காரைக்காலிலேயே வச்சு வியாபாரம் எல்லாம் பண்ணி கொடுத்து எல்லாத்தையுமே அங்கேயே வீடும் பார்த்து கொடுத்து தனியாக அவர்களை வைத்து தினந்தோறும் மகளை பார்க்க வேண்டுமே என்கிற காரணத்திற்காக மாப்பிள்ளைய ஊரோட வச்சிருந்தான். மாப்பிள்ளைய அங்கே ஒரு வியாபாரம் பண்ணிட்டு தான் இருந்தான். 2 பழங்களை கொடுத்து அனுப்பிச்சா 2 பழமும் வந்தது. அம்மையார் இணக்கமான இல்லறம் நிகழ்த்தி வந்தார்கள். இல்லறத்தின் மேலே அவர்களுக்கு எவ்வளவு ஈடுபாடு இருந்தது என்பது தெரியாது. ஆனால் இணக்கமான இல்லறம், இந்த இணக்கமான இல்லறம் தான் ரொம்ப முக்கியம். கணவனுக்கும் மனைவிக்கும் எத்தனையோ கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனாலும் கூட வாழ்க்கை இணக்கமா இருக்கணும். அதிலேயும் மனைவி படித்தவளாகவும் கணவனும் படித்தவனாக இருக்கிற பொழுது அவரவர்களுக்கு ஒரே பொருளிலே வேறு வேறு கருத்துக்கள் வரும். அப்பொழுது அது இணங்கி நிற்பதுதான் வாழ்க்கையாக இருக்கும். எங்க ஊர்ல எல்லாம் எல்லா ஊர்லயும் கணவனும் வேலைக்கு போறவனா இருப்பான், மனைவியும் வேலைக்கு போறவங்களா இருப்பான், ரெண்டு பேரும் கவர்மெண்ட்ல வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க. இந்த இணக்கம் எங்க இருந்தா வரும்னு தெரியாது. பாவம் ரொம்ப அல்லாடுவார்கள். அவங்க கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை செய்வார்கள் ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறதுனால வீடும் கவர்மெண்ட் ஆபீஸ் மாதிரியே போயிட்டு இருக்கும்.
கிட்டத்தட்ட. நம்ம ஒரு நாள் நோட் அனுப்புவோம், இன்று இரவு சினிமாவுக்கு போகலாமா அப்படின்னு நோட் அனுப்புவோம். அவர் உடனே இன்னொரு நோட் அனுப்புவார், இந்த மாசம் முதல்ல ஆரம்பத்துல தானே போனோம், இப்ப இன்னொரு சினிமாவா, பட்ஜெட் தாங்காதுன்னு எழுதி அனுப்புவோம். உடனே இந்த மாதிரி திரும்ப எழுதி அனுப்புவோம், இத்தனை நாளா உங்களோட இருந்து என்ன பிரயோஜனம், வாழ்ந்து ஒன்னுத்தையும் காணல, 10 நாள் லீவ் வேணும், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு அதையும் எழுதி அனுப்புவோம். உடனே அவர் திருப்பி அனுப்புவாரு, மாற்றி ஏற்பாடு செய்து விட்டு போகவும்னு. ஆக இப்படி கவர்மெண்ட் ஆபீஸ் மாதிரி ரெண்டு பேரும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ரொம்ப வேடிக்கையா இருக்கும். இங்கே ரொம்ப இணக்கமான வாழ்வு, கணவனுடைய குறிப்பறிந்து அது இணக்கம். ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த அம்மையார் சிவனடியார்களை போற்றுவதில் அவர்களுக்கு பேரானந்தம். அதனாலே சிவனடியார்களுக்கு அன்னம் பாலிப்பது, சிவனடியார்களை கண்டா அவர்களுக்கு வேண்டுவன தருவது, அன்னம் பாலிக்கிறது மட்டுமல்ல, வருகின்ற சிவனடியாருக்கு ஆடை வேண்டும் என்று தோன்றினால் ஆடை கொடுப்பது, அவர்களுக்கு வேறு ஏதாவது பொருள் நலம் வேண்டும் என்றால் பொருளை தரு, இப்படி அந்த அம்மையார் செய்து வந்தார்கள். அதுல பெரும் மகிழ்ச்சி. அப்படி செய்து வந்த பொழுதுதான் இந்த 2 மாம்பழங்களை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சிருக்கிற பொழுது ஒரு சிவனடியார் வந்தார். மிக்க பசி, வயதானவர் வேற. மா ரொம்ப பசிக்குதுமா, ஏதாவது இருக்கா என்று கேட்டார். அவருடைய நெற்றியிலே இருந்த திருநீற்றை கண்ட அம்மையார் உள்ள முருகி போனார். சிவனே இங்கே வந்து நிற்பது போல அவருக்கு தோன்றியது. சுவாமி உள்ள வாங்க என்று சொல்லி கையால் ரொம்ப தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு உட்கார வச்சுக்கிட்டு, சேக்கிழார் ரொம்ப அருமையா எழுதுற, திரு அமுது கை கூட, சோறு எல்லாம் வடிச்சு வச்சுட்டாங்களாம், கறி அமுது கை கூடாது, கறி அமுது செய்யலையா, அதாவது சோறு மட்டும் வடிச்சு வச்சிருக்கிறாங்க, இன்னும் குழம்பு வைக்கல, காய்கறி எல்லாம் பண்ணல. அதுதான் அந்த காலத்து பழக்கம். இப்ப எப்படின்னா உல்டா, முதல்ல காய்கறி எல்லாம் பண்ணி குழம்பெல்லாம் வச்சுட்டு கடைசியில குக்கர்ல சாதத்தை வைப்பாங்க. திடீர்னு எவனா விருந்தாளி வந்தா என்ன டம்ளர்ல ஊத்தி சாம்பாரா குடிப்பான்? முதல்ல சாதம் ரெடி ஆயிருந்தா வேற எதுவும் ஆகலைன்னா கூட சாதத்தை போட்டு மோரை ஊத்தி இந்த அம்மா என்ன பண்ணாங்க, இந்த மாம்பழத்தை வச்சாங்க. எங்க அம்மாவுடைய ஒரு அசம்ஷன் என்ன அப்படின்னு கேட்டா, 2 கொடுத்து விட்டுருக்காரு, ஒன்னு தனக்கு ஒன்னு அவருக்குன்னு நினைச்சிட்டாங்க இவங்க. அதனால அந்த உரிமை பாராட்டிட்டாங்க. அதை வச்ச உடனே அவரு உண்ட, அந்த அடியார் பசியாறினார், வாழ்த்தினார். மா நீ நல்லா இருக்கணும்மா நீ அப்படின்னு வாழ்த்திட்டு போயிட்டார். கணவன் வந்தான், சாப்பாடு போட்டாங்க. சாப்பாடு போட்ட உடனேயே இந்த மாம்பழத்தை வைத்தார். இந்த மாம்பழத்தை சாப்பிட்டான், ரொம்ப நல்லா இருந்தது. என்ன செய்திருக்கணும்? சாப்பிடுகிற பொழுது மாம்பழம் நல்லா இருந்தா என்ன செய்திருக்கணும்? என்ன செய்திருக்கணும்னா, மா பழம் ரொம்ப நல்லா இருக்குமா, நீ சாப்பிடு, ரொம்ப அருமையா இருக்கு, சாப்பிடு நீயும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இவன் என்ன செஞ்சான் தெரியுங்களா? பழம் ரொம்ப நல்லா இருக்கு, அந்த பழத்தையும் கொண்டாடினான். இவனோட வாழ்றதை விட வாழாம இருக்கிறது நல்லதுதான். தான் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று கருதுகிறவன் உடனே அந்த அம்மையார் திகைத்து போனார். பதில் உடனே அங்க சொல்ல முடியல. நேரா அந்த அடுப்பங்கரைக்கு போனாங்க. அம்மருங்கு நின்று அயர்வார் அருங்கணிக்கு என் செய்வார். வந்துட்டோம் உள்ளார, பழம் இல்லையே, என்ன செய்கிறது? மெய் மறந்து நினைந்து உற்ற இடத்து உதவும் விடையவர்த்தாள் தம் மனத்தாலே நினைந்துருகி. அற்புதமா சொன்னாரு சாமி. இப்ப ஒரு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை. அந்த இக்கட்டான சூழ்நிலை என்ன செய்யறதுன்னு தெரியல. என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு உடனேயே நமக்கு இந்த தருணத்திலே உதவக்கூடியவர் ஒருத்தர் தான் இருக்கிறார். அவர் ஒருவர் சிவபெருமான். எனவே அவரை நினைக்க வேண்டும் என்று அந்த அம்மையார் கருதினார்களாம். அப்படி கருதிய உடனேயே தாழ்குழலால் கைமருங்கு வந்து உற்றது ஒரு அதிமதுர கனி. டக்குன்னு வந்துருச்சு ஒரு பழம். ஒருத்தர் கேட்டார் என்ன, அது எப்படி சார் அந்த அம்மாவுக்கு மட்டும் அப்படி கேட்ட உடனே டக்குன்னு பழம் வந்துருச்சு, இப்ப எங்க வீட்டு அம்மா கேட்டா வருமா அப்படின்னு கேட்டார். அவர் கேட்கறது நியாயம்தான். அது மாதிரிதான் இன்னொருத்தரையும் கேட்டார். தோணிபுரத்து கரையில திருஞான சம்பந்த பெருமான் நின்று அழுதாரு. உடனே சிவபெருமான் வந்து அம்மையோட வந்து பால் கொடுத்தான்னு சொல்லி, என் வீட்டு குழந்தை அழுதா வருமா சார் அப்படின்னு கேட்கிறார். இன்னும் கேள்வியெல்லாம் ரொம்ப நியாயமா இருக்கிற மாதிரி தெரியுது. நியாயமா இருக்கிற மாதிரி தான் சொன்னேன். நான் அவங்களுக்கு ஒரு உதாரணம் தான் சொல்ல முடியும். பேங்க்ல ஒருத்தன் போனான், என்னதான் நடக்குது இங்க பார்க்கலான்ட்டு போனான். அங்க உள்ள போய் உட்கார்ந்தா வரிசையில நின்னாங்க எல்லாரும். ஆளுக்கு கையில ஒரு பேப்பர் மாதிரி வச்சிருந்தாங்க. இந்த கேஷியர்ட்ட கொண்டு போய் எல்லாம் கொடுத்தாங்க. அவர் உடனே அந்த பேப்பரை பார்த்துட்டு பணம் கொடுத்துட்டு இருந்தார். இவன் பார்த்தான், என்னடா ஆளாளுக்கு ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறான் அந்த ஆளு அப்படின்ட்டு இவன் ஒரு பேப்பர் எடுத்தான். அதுல 5000 எழுதுனா கையெழுத்து போட்டான். எடுத்துக்கொண்டு கியூல நின்னுக்கிட்டான். நின்றுட்டு கியூ போயிடுச்சு. கேஷியர்கிட்ட வந்த உடனே இந்த பேப்பரை நீட்டினான். அவர் பார்த்தாரு, என்னதுன்னாரு. இல்ல சீட்டு கொண்டு வரவங்களுக்கு எல்லாம் பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்களே, அதான் நானும் ஒரு சீட்டு கொண்டு வந்தேன், பணம் கொடுங்கன்னு கேட்டான். கொடுப்பாரா? கொடுப்பாரு. ஏயா வந்திருக்கவங்களுக்கு எல்லாம் அக்கௌண்ட் இருக்குது, அதுல பேலன்ஸ் இருக்குது, பணத்தை கொடுக்குறேன். உனக்கு இங்க அக்கௌண்டே கிடையாது, அதுல பேலன்ஸும் கிடையாது, உனக்கு எப்படியா பணம் கொடுப்பேன்னு கேட்டா இருந்தாள். அது போல திருஞான சம்பந்தர் காரைக்கால் அம்மையார்னா அவங்களுக்கு அக்கௌண்ட் அங்க இருக்குது, அதுல பணம் இருக்குது, டிரா பண்றாங்க. நம்ம வீட்டு குழந்தைக்கு நம்ம வீட்டு அம்மாவுக்கு அக்கௌண்டே கிடையாது, இவர் எங்க இருந்து டிரா பண்றது? ஒவ்வொரு தடவையும் பணி செய்கிற பொழுது காரைக்கால் அம்மையார் என்று சொல்லக்கூடிய புனிதவதியார் ஏதாவது கேட்பாங்களா கேட்பாங்களான்னு சிவபெருமான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருப்பானா. என்ன இந்த அம்மா ஏதாவது கேட்காதா ஏதாவது கேட்காதான்னு. ஒன்னும் இதுவரைக்கும் கேட்டு அறியாதவர்களாம் அவர்கள். பெருமானிடம் எதையும் கேட்டு அறியாதவர்கள்.